Vaanga Samaikalam Saapidalam. Yummy.
Hi friends, இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஹெல்த்தியான கீரை ரெசிபி பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் ஒரு கட்டு முளைக்கீரை வாங்கியிருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு உரித்த பூண்டு, ஒரு பச்சை மிளகாய் எடுத்துக்கணும். இது வந்து ஒரு சிம்பிளான கீரை ரெசிபி தான். அதுக்கு அந்த பச்சை மிளகாய் ஃபஸ்ட்டு ஒரு பச்சை மிளகாயை போட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவு பூண்டை போட்டுட்டு அந்த கீரை வந்து நான் 3 தடவை வாஷ் பண்ணி 4வது முறையாக தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன். ஏன்னா கீரையெல்லாம் நிறைய வந்து மண் இருக்கும். அதனால் வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். எடுத்துட்டு நான் பாருங்கள் அந்த வேர் பகுதி மட்டும்தான் எடுத்திருக்கேன். காம்பு பகுதி எல்லாம் அப்படியே வச்சுருக்கேன். ஏன்னா காம்பு பகுதியில் வந்து நல்லா நார் சத்து இருக்குது. அதுதான் நம்ம உடம்புக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. சில பேர் வந்து கீரை வரைக்கும் கிள்ளி எடுத்துப்பீங்க, அந்த மாதிரியே யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி தான் நல்லா பண்ணால் தான் கீரையில் எல்லா சத்துக்களும் நமக்கு கிடைக்கும். இது வந்து சுகருக்கெல்லாம் ரொம்ப இதுவான கீரை, ஹெல்த்தியான கீரை. சுகருக்கு இருக்கவங்க நல்லா டயபெட்டிஸ் யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து நிறைய விட்டமின்ஸ்லாம் இருக்குது. கண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. ஜீரண சக்திக்கும் நல்ல இதுவான கீரை. அதனால் இதை வந்து நீங்கள் நல்லா யார் வேணாலும் நல்லா யூஸ் பண்ணலாம். இந்த கீரை பேர் வந்து முளைக்கீரை. முளைக்கீரை ஒரு கட்டு தான் வாங்கியிருக்கேன். இப்போ நல்லா அலசி அதை ஒரு இதில் கிண்ணத்தில் போட்டுட்டு நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்மால் ஸ்பூனில் சால்ட்டு, ஒரு ஸ்பூன் சால்ட்டு, ரொம்ப ரொம்ப ஸ்மால் ஸ்பூன். ஏன்னா கீரைலாம் பார்க்க நிறைய தெரியும், ஆனால் கொஞ்சமாக தான் ஆகும் வெந்து வரும்போது. அப்புறம் ஒரு ஆஃப் டம்ளர் தண்ணி போதும். ஏன்னா நிறைய தண்ணி வாட்டர்லாம் நம்ம ஊற்ற வேண்டாம் இதுக்கு. இப்போ என்ன பண்ணுறோம், கேஸை பற்ற வச்சுட்டு அதில் வந்து ஒரு லிட்டை போட்டு மூடிட்டு நம்ம நெக்ஸ்ட்டு ஒரு 3 மினிட்ஸ் இந்த கீரையை வந்து வேக விட போகிறோம். சரிங்களா? ஏன்னா கீரைலாம் நிறைய வெந்தால் அதோடய சத்துக்கள் எல்லாமே வேஸ்ட் ஆகிடும். மொத்தமே இந்த கீரையோட வேக வைக்கிற டைமே 10 மினிட்ஸ் தான். இந்த லெட்டை போட்டு ஒரு 3 மினிட்ஸ் ஹையில் வேகட்டும். அப்புறம் என்ன பண்ணுறோம், ஒரு 7 மினிட்ஸ் வந்து நல்லா ஒரு கலரி கலரி விட்டுட்டு கீரையை திருப்பியும் வந்து நம்ம லெட்டை போட்டு மூடிட்டு ஒரு 7 மினிட்ஸ் ஸ்லோவில் வேகணும். அவ்வளோதான், கீரை வெந்துடும். ஓவர். முதல்ல 3 மினிட்ஸ், அப்புறம் 7 மினிட்ஸ். இதுதான் ஒரு கீரையோட டைம். இப்போ பாருங்கள் வெந்துருச்சு. நல்லா எப்படி கொதிச்சு நல்லா வெந்துருச்சு. அந்த தண்டை அப்படியே எடுத்து நீங்கள் கையில் மசிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துடும். 10 நிமிஷம்தான் ஒரு கீரையோட இதுவே. இது வந்து நல்லா எங்கள் பாட்டி காலத்துலேருந்து இந்த கீரை வந்து நல்லா சமைப்பாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், சிம்பிள் அண்ட் டேஸ்டி. இதில் தக்காளியோ வெங்காயமோ எதுவும் நம்ம போட வேண்டாம். இந்த கீரையை வந்து நல்லா சாதத்துக்கு போட்டு நெய் போட்டு சாப்பிட்டாலும் செம டேஸ்டியாக இருக்கும். இல்லை வத்த குழம்பு, சுண்டைக்காய் வத்த குழம்பு, கத்திரிக்காய் காரக்குழம்பு, அந்த மாதிரி எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிட்லாம், இல்லை மெயின் டிஷ்ஷாகவும் நீங்கள் ரைஸில் போட்டு சாப்பிட்லாம். நான் இப்போ பாருங்கள் தண்டு எடுத்து பார்த்தேன் பாருங்கள், அந்த அளவுக்கு மெசிஞ்சு வந்துடும். மொத்தமே 10 மினிட்ஸ்க்கு மேலே வேகவே விடக்கூடாது. இதை வந்து நல்லா தட்டில் போட்டு தண்ணி இல்லாமல் ஃபஸ்ட்டு எடுத்து தட்டில் போட்டு ஆற வச்சிடணும். ஏன்னா ஆறிட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம மிக்சியில் போட்டு இதை அரைக்க போகிறோம். அதாவது கீரை வந்து நீங்கள் ரொம்ப கூட வந்து நம்ம அரைக்கக்கூடாது. போட்டு ஒரே ஒரு சுற்று இந்த ஆப்போசிட் சைடு ஒரு சுற்று ஒரு கிர் அப்படி பண்ணி எடுத்தால் போதும், பிளண்ட் பண்ணால் போதும். ரொம்பலாம் வந்து இதுவாகாது. அதாவது கீரை அப்படியே கலந்து வர மாதிரி தான் நம்ம இதை வந்து அரைக்கணும். ரொம்பலாம் அரைச்சோன்னா வந்து கீரையோட டேஸ்ட்டு போயிடும், குழ குழன்னு ஆகிடும். அதனால் வந்து போட்டு பாருங்கள், நான் ஆப்போசிட் சைடு பாருங்கள் ஒரே சுற்று 2-3 தடவை பிளெண்ட் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் நம்ம சட்டியில் கரையிற மாதிரி வரும். இல்லை மிக்சி வேணான்றவங்க சட்டியில் போட்டு கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ என்ன பண்ணுறோம், இதை வந்து நல்லா வழித்து கிண்ணத்தில் போட்டுட்டு இப்போ நம்ம இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து அந்த வாட்டர் வேறு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வாட்டர் வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி வச்சு அது அப்படியே தான் இருக்கும் தண்ணி. அதை வந்து வேஸ்ட் பண்ண வேணாம். நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ அந்த மிக்சியில் போட்டு அந்த மிக்சியோட அந்த கீரைங்கெல்லாம் ஒட்டியிருக்கு பாருங்கள், அதெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் அப்படியே வாஷ் பண்ணி எடுத்து கீரையிலேயே ஊற்றிக்கலாம். ஏன்னா ரொம்பலாம் நம்ம சத்துக்கள்லாம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். இது வந்து நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சின்ன குழந்தைங்க கூட இந்த கீரையை சாப்பிடும். ரொம்ப வெரி வெரி டேஸ்ட்டில் இருக்கும் இது. நல்லா விரும்பி எல்லாம் சாப்பிட்லாம். ஒரு நாளைக்கு எல்லாம் சமைச்சு பார்த்து சொல்லுங்கள். அதான் இப்போ என்ன பண்ண போகிறோம், நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இதை தண்ணி அந்த கீரையிலே போட்டுக்கிறோம். அரை டம்ளர் இது போட்டால் நல்லாவே கீரை கெட்டியாக இருக்கும். நம்ம சைட் டிஷ்ஷாகவும் தொட்டுக்கலாம், மெயின் டிஷ்ஷாகவும் போட்டுக்கலாம், ரைஸுக்கும் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்துட்டு அது பாருங்கள், அந்த க்ரீன் பச்சையோட இதுவே அப்படியே இருக்குது பாருங்கள் கீரையில். நெக்ஸ்ட்டு ஒரு கடாயை வச்சுட்டு ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டுங்க. ஆயில் வேணால் நெய்லேயே தாளிச்சிங்கன்னா இன்னும் செம்ம டேஸ்டியாக இருக்கும். நெய்லேயும் தாளிச்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் கடுகு போட்டிருக்கோம், அரை ஸ்பூன் உளுந்து போடுறோம். எல்லாமே ஸ்லோவாக கேஸை வச்சுக்கோங்க, தீஞ்சிடும். நெக்ஸ்ட்டு சீரகம் ஒரு 1/4 ஸ்பூன் போடுறோம். போட்டு 2 காஞ்ச மிளகாய், ஆல்ரெடி ஒரு மிளகாய் போட்டிருக்கோம், இப்போ 2 காஞ்ச மிளகாய் போடுறோம். ஏன்னா இதுக்கு நம்ம புளியெலாம் எதுவும் ஊற்ற போகிறதில்ல, வெறும் பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், கீரை, அவ்வளோதான். இப்போ தாளித்து கொட்டுற இதுதான். அதனால் வந்து தக்காளி வெங்காயம்லாம் இல்லாதால காரம்லாம் ரொம்ப தேவைப்படாது. இதை பண்ணிங்கனாலே செம்மையாக இருக்கும். அடுத்தது ஒரு பிஞ்ச் பெருங்காயத்தூள் போடுறோம். ஏன்னா பெருங்காயத்தூள் வந்து நல்ல ஜீரண சக்திக்கு எல்லாத்துக்கும் ஒரு நல்ல இது, ஃப்ளேவரும் நல்லா கொடுக்கும். அடுத்தது பாரு, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டிருக்கேன். ஏன்னா கருவேப்பிலாம் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, ரத்தத்துக்கு பியூரிஃபை பண்ணும், எல்லாத்துக்கும் நல்லது. இப்போ தாளித்து கொட்டி நல்லா கலந்துட்டோம். இதுக்கு வந்து நான் சைட் டிஷ்ஷாக வந்து இன்றைக்கி எங்கள் வீட்டில் சேப்பங்கிழங்கு பண்ணியிருக்கேன். நீங்கள் இதை ரைஸுக்கு போட்டுன்னு சைட் டிஷ்ஷாக சேப்பங்கிழங்கு வச்சு சாப்பிட்டீங்கன்னா செம்மையாக இருக்கும். இல்லை காரக்குழம்புக்கு வேணாலும் நீங்கள் தொட்டுக்கலாம். சரிங்களா? ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்.
இந்த ரெசிபி செம்மையா இருக்கும். சமைங்க, சாப்பிடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை தட்டுங்கப்பா.